To Vp Coaching Centre. இன்றைக்கி நம்ம யூபிஎஸ்சி என்ட்ர என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து நான் முதல்வன் கம்பைண்டாக ஏஐசிஎஸ்சி வந்து நடத்துகிறாங்க. ஸோ அது எப்படி ரிசல்ட் வந்து இன்றைக்கி வந்து ஆன்சர் கீ டென்ட்டு அதாவது டென்டேட்டிவ் ஆன்சர் ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நம்ம அதை நம்ம பார்க்கலாம். நான் முதல்வன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குரோமில் போய்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் வெப்சைட் உள்ளே போயிட்டு வெயிட் பண்ணுங்கள். இங்கே ஃபஸ்ட்டு ஒன்று இருக்குது பாருங்கள், அதை இன்ட்டு கொடுத்துருங்க.
ஏ முழுமை வளர்ப்பாய் திறனை
க்ளோஸ் கொடுத்துட்டு க்ளோஸ் கொடுத்துட்டு இப்போ நீங்கள் இங்கே டென்டேட்டிவ் ஆன்சர் கீ நான் முதல்வன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டே இருக்கு பாருங்கள். அதில் நீங்கள் என்ன கிளிக் here அப்படின்னு இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து டவுன்லோட் ஆகும் ஆன்சர் கீ.
வழிகள் இனி திறக்கும். நாளும் புதுமை நிகழும் உலகில் முயன்றால் ஒளி பிறக்கும்.
இப்போ டவுன்லோட் ஆகிட்டே இருக்குது.
இலக்குகள் நோக்கி நடை நீ போட இருக்குது பாரி நீ துணை. விடியலை நோக்கி விடை நீ தேட எவர் தடுப்பாரி நீ உனை.
இப்போ பிடிஎஃப் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க.
இந்த அனுபவம் புதுமுகம் பரிசளித்திட நான் முதல்வன் நாளை தலைவன் பல ஆற்றல் திறனிலே செதுக்கியவன் நான் முதல்வன் புகழ் தமிழன் இந்த
புதுசாக வெப்சைட் வந்து சாங்கு எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணியிருக்காங்க போல், சாங்ஸ் ஓடிட்டே இருக்குது சைடில். சரி ஓகே, இப்போ வந்து சாங்ஸு ஃபிட் பண்ணியிருப்பாங்க போல் நான் முதல்வனில். சரி ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டேட் வந்து கொடுத்துருக்காங்க nine nine two thousand twenty four, இன்றைக்கி நைட்டு தான் வந்திருக்கு.
போட்டி உலகிலே நிலைக்கின்றவன் நீயே முழுமை வளர்ப்பாய் திறனை வழிகள் இனி திறக்கும்.
ஸோ இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆன்சர் கீ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சீரியஸ் ஏபிசிடி அப்படின்னு இருக்குது. நீங்கள் எத்தனை கொஸ்டின் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க.
நாளும் புதுமை நிகழும் உலகில் முயன்றால் ஒளி பிறக்கும்.
இதுதான் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ. சப்போஸ் நீங்கள் ஆன்சர் கீ சேலஞ்ச் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த eleven eleven nine twenty twenty four இதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுங்கள், செவன் பிஎம்குள்ளே நீங்கள் வெனஸ்டேக்குள்ளே சப்மிட் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks to all.